நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பித்த நாள் முதலே யூகங்களின் அடிப்படையில் யாருடன் கூட்டணி என பல்வேறு கருத்துக்கள் வெளியாகி வந்தன இந்த நிலையில் அதிமுகவுடன் தாவேகா கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் எனவும் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாகவும் செய்திகள் பரவின இந்த நிலையில் தாவேகா சார்பில் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை கூட்டியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் கழகத்தின் கொள்கைகள் கொள்கை எதிரி அரசியல் எதிரி தேர்தல் நிலைப்பாடு குறித்தும் தமது கழக தலைவர் அவர்கள் தெளிவாக விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார் கழக தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழகம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது இந்த சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு அஇஅதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி என்று தொடர்பு படுத்தி தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு தலைப்புச் செய்தி வெளியிட்டுள்ளது இந்த செய்தி முற்றிலும் தவறானது ஆதாரமோ அடிப்படையோ அற்றது ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்கிற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான் தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தை தொடர்பு படுத்தி உண்மைக்கு மாறான பொய் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்பதை இத்தகைய பொய்யான செய்திகளை உள்நோக்கத்தோடு பரப்புபவர்களுக்கு நினைவூட்டுகிறேன் தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்கானது வெற்றி கொள்கை திருவிழாவில் கழக தலைவர் அவர்கள் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள் எனவே மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றி கழகம் தொடர்பாக உண்மைக்கு புறமான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் கழக தலைவர் அவர்களின் ஒப்புதல் பெற்று இச்செய்தி குறிப்பு வெளியிடப்படுகிறது எனவும் தெரிவித்துள்ளார் இந்த அறிக்கையின் வாயிலாக அதிமுக தாவேகா கூட்டணி என்ற பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது என்று அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது ஆனால் ஏற்கனவே வீக்காக இருக்கும் அதிமுக விஜய் கூட்டணிக்கு வந்தால் அந்த கூட்டணியை வைத்து எப்படியாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சமாளித்து விடலாம் என எடப்பாடி பழனிசாமி போட்ட கணக்கு பயனில்லாமல் போய்விட்டது என்று கூறப்படுகிறது